அன்பு Dream Chennai நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ராஜா. நேயர்களே, திருப்பத்தூர் மாவட்டத்தைச் சேர்ந்த யோகிராஜ் வசந்தகுமார் இருவர்களும் நண்பர்கள். வசந்தகுமாருடைய மனைவி கோச்சிக்கிட்டு போயிட்டா. யோகிராஜுடைய மனைவி கிட்ட வசந்தகுமார் தங்களுடைய குழந்தைகளை யோகிராஜ் அழைத்து வர சொன்னார் அப்படின்னு சொல்லி மோட்டார் சைக்கிளில் கூப்பிட்டு போகிறார். அந்த குழந்தைங்க திருப்பி உயிரோடு வராங்களா இறந்துட்டாங்களா அப்படின்றது தான் கேள்வி. இது சம்மந்தமாக முழுசாக வீடியோவில் பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே. நேயர்களே, திருப்பத்தூர் மாவட்டத்தைச் சேர்ந்த குடியாத்தம் சிங்கம்பட்டி பகுதியைச் சேர்ந்தவங்க யோகிராஜ் வசந்தகுமார். இருவர்களுமே கொத்தனார் வேலை செய்கிறவங்க. எப்போவுமே பழக்கம் வழக்கம் நல்லா இவங்களுக்குள்ளே இருந்திருக்கு. குடுக்கல் வாங்கல் பழக்கம் இவங்களுக்குள்ளே ரொம்ப நெருக்கமாக இருந்திருக்கு. இந்த நேரத்தில் சிவகுமார்ன்றவர் யோகிராஜுக்கிட்ட 14,000 ரூபாய் கொடுக்குறாரு. பல முறை கேட்டு அவர் கொடுக்கல, காலம் தாழ்த்தி வந்துட்டுருக்கிறாரு. வசந்தகுமார் வீட்டில் பிரச்சனை போயிட்டுருக்கு, என்ன காசு வாங்கினீங்களா வாங்கலையா அப்படின்ட்டு. வசந்தகுமாருடைய மனைவி சத்யா யோகிராஜுக்கிட்ட கேட்டிருக்கு, என்னங்க காசு கொடுத்துட்டிங்களா அப்படின்னு. காசு கொடுத்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டான். பொய் சொல்லிட்டான். இந்த பொய் சொன்ன விளைவு பார்த்திங்கன்னா அவங்களுக்குள்ளே பற்றி எரியுது. எங்கள் சத்யாவுக்கும் வசந்தகுமாருக்கும் பற்றி எரியுது. இந்த பெண் புத்தி பின் புத்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி அவங்க குடும்ப பிரச்சனை, என்ன காசு வாங்கிட்டு யாருக்கிட்ட கொடுத்த, எவ்வளோ கொடுத்த, எப்படி கொடுத்த, எப்படி செலவு பண்ண அப்படின்னு போயிட்டுருக்கு பிரச்சனை அங்கே. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, கோச்சிக்கிட்டு ஒரு வழியாக கிளம்பிடுறாங்க சத்யான்றவங்க. உடனே வசந்தகுமாருக்கு ஆத்திரம் தாங்கலை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நேராக என்ன பண்ணுறான், யோகி பாபு வீட்டுக்கு வரான். வசந்தான்றவங்ககிட்ட வனிதான்றவங்ககிட்ட அந்த குழந்தைங்கள யோகிராஜ் கூப்பிட்டு வர சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றான். உடனே அவங்க நண்பர்கள் தானே அப்படின்னு சொல்லிட்டு பைக்கில் ஏற்றி ரெண்டு குழந்தைங்களையும் அனுப்பிச்சி விட்றாங்க. ஒரு குழந்தைக்கு 4 வயசு, ஒரு குழந்தைக்கு 6 வயசு. அண்ணன் தம்பிங்களை ரெண்டு பேருமே பைக்கில் கூப்பிட்டு போகிறான். உடனே யோகிராஜ் வராரு. இவங்க வனிதா கேட்குறாங்க, எங்கே குழந்தைங்க? அவன் தான் உங்களுடைய ஃப்ரெண்டு வசந்தகுமார் கூப்பிட்டு போனார் பைக்கில், நீங்கள் தான் கூப்பிட்டு வர சொன்னீங்களாமே அப்படின்னு கேட்குறாங்க. கேட்கணும் அதிர்ச்சி அடைஞ்சு, என்ன இவன் என்ன பிரச்சனை தெரிஞ்சு போச்சுல்ல, ஐயோ பயங்கரமாக அதிர்ச்சி அடைஞ்சு உடனே அவனை ஃபோன் பண்ணுறாங்க வசந்தகுமாருக்கு. எங்கே ஃபோன் அடித்தாலும் ஃபோன் எடுக்கலை. உடனே காவல்துறைக்கு இவங்க வனிதாவுடைய குடும்பத்தார் காவல்துறைக்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே காவல்துறை செயல்பட்டு உடனே அந்த அவன் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிட்டு நேராக குழந்தைங்க இடத்த போய் பார்க்குறாங்க. அங்கே ஒரு கோயில் இருக்குது. கோயிலுக்கு முன்னாடி ரெண்டு பேருமே கழுத்தறுப்பட்டு கிடக்குறாங்க.
அதாவது எப்படிப்பட்ட ஃப்ரெண்ட்ஸோட பழகணும், எப்படிப்பட்ட ஃப்ரெண்ட்ஸோட எந்த மாதிரி விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத இந்த மாதிரி கூடா நட்பு கேடா இதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, திருக்குறளில் வருது. அந்த மாதிரி ஒரு ஆளுங்களோட இவன் பழகியிருக்கிறான். இவன் விபரீதம் தெரியாமல் அவனோட வந்து இருந்திருக்கான். ஸோ அவ்வளோ பெரிய கொடூரமானவன் என்ன பண்ணியிருக்கான், அடுத்துன்னு போய் குழந்தைங்கள, பச்சை குழந்தைங்கள, அவன் மிருகமாக மனுஷனானே தெரியாது, அவனுக்கு என்ன மாதிரி தண்டனை அரசாங்கம் கொடுக்கும், இந்த காவல்துறை கொடுக்கும் அப்படின்றதும் தெரியல. ஸோ இருந்தாலும் ஒரு நட்பு ஒரு பக்கம் இருக்கும்போது யோகிராஜ் வந்து பொய் சொன்னது வந்து தவறு. இந்த பொய்க்கு உண்டான இரு மகன்களையும் பலி கொடுத்த தந்தை அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். அதாவது இனிமேல் பட்டு எப்படிப்பட்ட ஃப்ரெண்டுங்கிட்ட நம்ம பழகணும், எப்படிப்பட்ட ஆளுங்கிட்ட நம்ம பொய் சொல்லணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சு பேச வேண்டியதாக இருக்குது, தெரிஞ்சு பழக வேண்டியதாக இருக்குது. ஸோ இருந்தாலும் அந்த குழந்தைங்கள பார்க்கும்போது ரொம்ப அந்த தர்ஷன்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கான் பார்க்குறதுக்கு, ஃபோட்டோவில் பார்த்தேன் நான். ஸோ அந்த மாதிரி குழந்தைங்கள வந்து கொலை பண்ணுற அளவுக்கு ஒருத்தன் துணிகிறான், பொண்டாட்டியில் கொலை பண்ணுற அளவுக்கு துணிகிறான் அப்படின்னும்போது அவனுக்குள்ளே எவ்வளோ வெறி இருந்திருக்கும், எப்படிப்பட்ட மிருகமாக இருந்திருப்பான்னு பாருங்கள். எனவே நேயர்களே, யாரோட பழகணும், எப்படி பழகணும், எங்கெங்கெல்லாம் பொய் சொல்லணும், எங்கெங்கெல்லாம் உண்மை சொல்லணுன்றது தெரிஞ்சு பேசுங்க. நண்பர்களோடு பழகி நம்முடைய குடும்பத்தையும் குழந்தைங்களையும் இழக்க வேண்டாம் அப்படின்னு கேட்டுக்கொண்டு எப்பவுமே வந்து பொய் சொல்கிறத நிறுத்திக்கங்க. கொடுக்க வேண்டியதை அவங்க குடும்பத்தில் நீங்கள் பொய் சொன்னதுனால தான் அவன் பொண்டாட்டி வந்து கோச்சிக்கிட்டு போயிட்டான், அதனால தான் இப்போ இவனுடைய குழந்தைங்கள வந்து இவன் இழக்க வேண்டியதாக போயிடுச்சு. ஸோ எப்போவுமே சத்தியத்துக்கு ஒரு காலம் இருக்குது அப்படின்றத மனசில் உணர்ந்து பொய் சொல்கிறத நிறுத்திக்கங்க. அதான் நான் சொல்ல முடியும். எனிவே நேயர்களே, அந்த இரு குழந்தைகளுடைய ஆன்மா சாந்தி அடைய இறைவனை நாம் பிரார்த்திப்போம். எனிவே வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனை அமுக்குங்க. நன்றி, வணக்கம்.